ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். நாங்க தான் உங்க Durga Gandhi, Shobika, Rithika.
சித்தி, தன்வந்த், ரிஷ்வந்த், சித்தி.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம பார்த்தீங்கன்னா வளகாப்பு ஃபங்க்ஷனுக்கு வந்து கிளம்பியாச்சு. அதோட ட்ராவல் vlog தான் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் பார்க்க போறீங்க. இந்த ட்ராவல் vlogல நாங்கள் என்னெல்லாம் பண்ணுறோம் அப்படிங்கிறது இந்த கொடுமையை நீங்களும் பாருங்க. வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ள போகலாம். வழக்கம் போல அவர் கார் ஓட்டிட்டு வரார்.
அச்சோ.
சுருதியை வந்து தன்னந்து கொடுமைப்படுத்திட்டு
என்னதான் அவன் கொடுமைப்படுத்துறான்.
அங்க அவன் செவனையான விளாண்டுட்டானா நீ கொடுமைப்படுத்துறாங்கிற.
நீ வா, பின்னாடி வா, நான் முன்னாடி வா.
ஹாய் அம்மா கொடுத்துற டன்.
அக்காவா? எங்க அந்த கம்பி போயிட்டே இருக்கு. அப்பதான் அந்த கம்பி நானும்
சுருதிக்கு பசி எடுத்துச்சு.
கம்பி போயிட்டே இருக்கு.
ஆமா, சாப்பிடல. இங்க பாருங்க, ரிஷ் வந்து இங்க இருக்கான். ஏன்னா சாப்பிடல, கிளம்பிட்டு தான் வந்தோம்.
நான் இங்க ஒரு கம்பி போகுது, அந்த கம்பி.
நாங்க இன்னும் யாருமே பாத்தீங்கன்னா சாப்பிடல மதியம். இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா அஜித் படம் வந்து ரிலீஸ் ஆனுச்சு. இப்போ ஒரு கலவரம் இந்த இடத்துல நடக்கும் பாருங்க. சபி, ரித்திகா, சபி, அம்மா சொல்றது கேளுங்க. டாடி காலையில எங்க போனாங்க? எங்க போனாங்க சோபி?
ஸ்விம்மிங் பூல் போயிருப்பாங்க.
அந்த படம் பேர் என்னங்க?
படத்துக்கு போனீங்களா?
டாடி அஜித் படத்துக்கு ஃபர்ஸ்ட் ஷோ போயிட்டு வந்திருக்காரு.
டாடி, நீங்க மட்டும் எங்க விட்டு போயிட்டீங்க?
டாடி மட்டும்தான் போனாரு, என்னைய கூட்டு போலியே.
இல்லம்மா, டிக்கெட் கிடைக்கலம்மா.
அப்புறம் நீங்க மட்டும் போயிட்டு எங்களை கடைக்கு போய்
ஃப்ரெண்ட் ஒருத்தர்
கீழே உட்கார, அக்கா பேசுறது கேட்கலாம்.
ஃப்ரெண்ட் ஒருத்தர் டிக்கெட் புக் பண்ணியிருந்தாருமா, ரெண்டு டிக்கெட்டை. அவன் கூட போயிட்டோம்மா.
அப்படி சொல்லிருக்கலாம், நாங்க ஃபேமிலியோட வருவோம், நீங்க வேற போங்க சொல்லலாம்ல.
ஆமா, டிக்கெட் கிடைக்கலையே.
நீங்க நம்ம தனியா போயிருக்கலாம்ல.
தனியா மறுபடியும் போகலாம்.
என்ன ரோடு வந்துகிட்டு கம்மியும் முடிய மாட்டேங்குது. இந்த எல்லோ கலர் இந்த வேவை பார்த்துட்டு பாப்பா சுருதி இருந்துட்டு என்ன முடிய மாட்டேங்குது.
எவ்வளவு பசி பசியில கார்லயே வாந்தி எடுக்கும்.
கார்ல வாந்தி எடுத்து கும்பு எடுத்துட்டு வந்துருச்சுக்கோ.
நானும் பாக்குற கம்பி முடியவே மாட்டேங்குது. கம்பி முடிஞ்சா பாலம் வந்துருது.
பாலம் முடிஞ்சா ஆமாங்க,
வந்துருச்சு, பாலம் வந்துருச்சு.
பாலம் முடிஞ்சா கம்பி வந்துடும்.
கம்பி வந்துரும். அதுக்கப்புறம் வீடே வந்துரும் சுருதி.
அவரு கம்பி வந்துருச்சு, பாரு, கம்பி வந்துருச்சு.
பாக்குறேன் என்னடா
தன்வந்த் கதை மாதிரி என் கதை ஆயிருச்சு. தன்வந்த் ஆப்புமா ஆப்பா.
எனக்கே தான் பசிக்குது, இப்ப இறங்கி போய் சாப்பிடலாம்.
அடே, என்ன
சுருதி எப்படி சரி எங்கேயா ஒரு பக்கம் முடியும்னு நம்ம கீழே ரோட்டை விட்டு இறங்கும்னு நினைச்சிட்டு இருந்திருக்குங்க. சரி, இதுக்கு மேல ஒன் இதுல போங்க அந்த ரோட்ல.
ரொம்ப வரல. இப்ப நாங்க சாப்பிட போறோம். ஜாலி.
வசதிதாங்க அது. சுருதி சுருதி பண்றதெல்லாம் எங்க அப்பா பண்ற மாதிரி இருக்கும். இந்த ஹோட்டலா ஃப்ரெண்ட்ஸ்? ஒரு வழியா நம்ம
வந்துட்டு ஹோட்டலுக்கு.
ஹோட்டல்ல கண்டுபிடிச்சாச்சு. சோபிய நல்லா ரிஷ்வந்த் குட்டியை பாத்துக்குது.
ஆமா, எங்க தன் வந்து எங்க சோபியா பாத்துக்குது. இப்ப அடுத்தது ரிஸ்டாரண்ட். எங்க ரிஸ்டாரண்ட் தான் நல்லா வாங்கியா முடிவார் வாங்கி
ரிஷ்வந்த் சிரிச்சுக்கிட்டே போறான். அழகு பையன்,
முடிய விடுற வலிக்குது.
முடிய விட மாட்டான். முட்டைக்கண்ணை போட்டு பார்க்கலாம். முடிய பிடிச்சிருக்கிறானா? எப்படி சுருதி, என்ன சுருதி எப்படி பார்க்கலாம்?
மட்டன் வேணும்னா எல்லாம் போட்டுக்கலாம்.
ஆ ஓகே,
ஒரு கால் கிலோ தான் வரும், வேணா போட்டுக்கோங்க.
ஆ ஓகே.
மூட்டை பொருளுக்கு வேணுங்களா?
இல்லை பார்க்கலாம் சார்.
சார்.
அடுத்து
அடுத்து வேற என்ன?
ஃபர்ஸ்ட் சாப்பிட்டு வாங்கிக்கோ. சுருதி முகத்தை சந்திரமுகியா நான் பார்த்தேன். சாப்பிட்டு சாப்பிட்டு பசி எடுத்து பாவம். இது பேர் என்ன சொன்னாங்க? பள்ளிப்பாளையமா?
பள்ளிப்பாளையம்.
பள்ளிப்பாளையம்
வீட்டு முறைப்படி சமையல். ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு வீட்டு முறைப்படி அப்படிங்கிற ஒரு கடையில் வந்து சாப்பிட்றோம். எனக்கு எச்சு வருது. கறி சாப்பிட்டுட்டே தான் இருக்கும். ஆனால் கறி பார்த்தா எச்சு வருது. நாட்டுக்கோழி, நாட்டுக்கோழியோட கால். இது வந்து பார்த்தீங்கன்னா பள்ளிப்பாளையம்னு சொல்லியிருக்காங்க. எப்படி இருக்குன்னு பார்ப்போம். சாப்பிட்டு தேங்காய் போட்டிருக்காங்க பாரு. எங்கள் தாத்தாலாம் இந்த மாதிரி தேங்காய் போடுவார்.
தேங்காய் போட்டு தான் இப்போ பள்ளிப்பாளையம்
அவ்வளோதானா?
தேங்காய்.
நம்ம வீட்டில் வைக்கிற மாதிரி தான் இருக்குல்ல? நல்லா இருக்கு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருமே சாப்பிட்டு முடிச்சிட்டோம். என் கண்ணில் தண்ணியெல்லாம் வருது. குழம்பு பார்த்தீங்கன்னா செம்ம டேஸ்ட். எனக்கு ஒரு ரூபாய் வேணுமா ப்ளீஸ்மா. சரியான டேஸ்ட்டு. ஆனால் நல்லா வரமிளகா பிச்சு போட்டனால அதெல்லாம் பொய் அப்படிங்கிறாங்க. ஆனால் டேஸ்ட் நல்லா இருக்குல்ல? இது போட்டு குடிச்சிச்சே.
டேஸ்டா இருக்கு.
ஃபைனலாக பன்னீர் சோடாவோட முடிச்சுக்கலாம். நீங்க என்ன
நீங்கள் என்ன பார்த்துட்டீங்க?
குல்பி கொஞ்சம் ஓபன் பண்ணி தரீங்களா?
குல்ஃபி. ஏன் முடியல இப்படி இருக்கு?
இந்த பிள்ளை எல்லாத்தையும் அவுத்து அவுத்து விட்டுக்க மாட்டேங்குதுங்க.
ஓபன்
கார்ல வந்து தூங்கிட்டு வந்துச்சு.
கொஞ்சம் ஓபன் பண்ணி தாங்க.
எப்படி இருந்துச்சு டேஸ்ட்?
என்னது?
சாப்பாடு
காரமன்
டேஸ்ட் எப்படி இருந்தது?
நல்லா இருந்துச்சு.
சூப்பராக இருந்துச்சுல? ஃபைனலாக
பானை ஐஸ்கிரீம்
மண்பானை ஐஸ்கிரீம் சாப்பிட்றாங்க சோபிகா. இங்க பாருங்க, எங்க வீட்டு சாப்பிட்டு ஏதோ நம்ம விசேஷத்துக்கு போயிட்டு உட்காந்து சாப்பிட்ற ஃபீல் இருக்குல்லங்க.
செம்ம.
ஏன்
வெத்தலை பாக்கு பீட்டா கீட்டா எல்லாமே வச்சிருக்காங்க.
எப்படி இங்க புடி, இங்க புடி, இங்க புடிச்சுக்க.
நானே
இவன் ஐஸ்கிரீம் எங்க பிடிக்கிறதுன்னு தெரியாம சாப்பிட ஆப்பாடு.
சாப்பிடு.
என்ன பண்ணிட்டு இருக்க? அம்மா, நான் இதை சாப்பிட்டு பார்க்கறேன் இப்ப.
ஆ
இங்க புடி.
ஐயோ, இது வேற கொஞ்சம் இருக்கே பாத்தீங்கன்னா இது என்ன இருக்கு?
இங்க புடி,
குல்ஃபி ஐஸ் தான் பானையில போட்டு வச்சிருக்காங்க.
புடிச்சுக்க. இங்க புடி, இங்க புடி.
மாமா அங்க சூப்பரா இருக்குன்னு சொல்லிட்டு நம்ம ஃப்ரெண்ட்லியா சாப்பிட்டாச்சுங்கம்மா. என்ன நீ பாக்குற? என்ன பாக்குறீங்க? போனை பிடிக்க பாக்குறீங்களா? ஏய் அழகி சுருதி, இவனுக்கு எனக்கு சிக்னலே டிர்ரு தான். அழகு சின்னுண்டாயி ஜொல்லு மிட்டாய் இது அருப்ல. சும்மா சும்மா அங்க ஒருத்தன் நடக்கிறான் பாருங்க. எங்க போற தன்மன்? எங்க போற? பாம் புரும் போறானா?
போகலாம் வாங்க.
புரும் போறானா? புரும்
கேட் சாத்தக்கூடாது தம்பி.
அப்படியே எங்களையும் காமிச்சிருங்க,
தண்டனக்கு தண்டனக்கு டோல்கேட்ல கார் ஓட்டுறான்.
அப்படியே எங்களையும் காமிச்சிருங்க.
எங்களையும் காமிச்சிருங்க அப்பாமா.
என்ன ரெட் கலர்ல மாறிடுச்சு லைட்டு,
இன்னும் கொஞ்சம் முன்னாடி போ.
Green colour.
இப்போ பார்த்தீங்கன்னா அம்மா டோல்கேட் வந்துட்டாங்க. டோல் தாண்டி வந்துட்டாங்க. இப்போ வந்து அம்மாவுக்கு செகண்ட் டோல்கேட்டுன்னு நினைக்கிறேன். ஏன் மம்மி?
செகண்ட் இல்லை, தேர்டு.
ஆமாம், பெங்களூர் போகும்போது அம்மா வந்துட்டு ஓட்டினாங்க.
டோல்கேட்ல அம்மா ஓட்டினாங்க. ஓகே காய்ஸ், நம்ம பார்த்தீங்கன்னா
கோயிஸா
கிராமத்துக்கு வந்தாச்சு. சிட்டியை தாண்டியாச்சு,
இங்கிலீஷ் எப்படி பேசுவார்? வந்தாச்சோ
சிட்டியை தாண்டியாச்சு அண்ட் கிராமத்தை தாண்டியாச்சு.
கிராமத்தை தாண்டியாச்சு.
சாரி
நம்மளே கிராமம் தான் தெரியுமா?
தெரி. ஆஹா, நான் கோயம்புத்தூர்ல தான் பிறந்தேன்.
நான் வந்து சேலத்துல தான் பிறந்தேன். நான் வந்து வில்லேஜ்.
நான் வந்து சிட்டி
இல்ல சரி, நீங்க எல்லாம் அது அந்த ஊர்ல வாழ்ந்தீங்க. நானும் உங்க அம்மா எங்க திரும்ப பிறந்தோம்? டெல்லியில பிறந்தோம்.
தெரியும், எனக்கு தெரியும்.
சூப்பர்.
அப்புறம் எங்க சொந்த ஊர் டெல்லி தானே?
ஆமாம்.
சொல்லுதுருக்கா.
அம்மா 3 மாசத்துல, அம்மா 3 மாசத்துல
நம் மாநிலமே வேற. ஏங்க
சரி, சுருதி டெல்லியில் போறச்சா?
சுருதி டெல்லியில பிறக்கல, சுருதி கூரை வீட்டுல பிறந்துச்சு,
டெல்லியில் நானும் போன வீட்டுல தான் பிறந்தேன், வீட்லயே பிறந்தேன்.
வீட்லயே பிறந்துருச்சு சுருதி.
எப்படி
ஏங்க தாயா வீட்டுக்கு முன்னாடி ஒரு வீடு இருந்துச்சு இல்லைங்க, அந்த வீட்டுலதான் சுருதி பிறந்துச்சு.
ஆமா.
எப்படி how is it? Doctor வந்து பார்த்தாங்க.
இல்ல இல்ல,
அப்பெல்லாம் சாமி, அப்பெல்லாம் டாக்டர் இல்லம்மா.
இடுப்பலி புடிச்சு வீட்லயே பிறந்துருச்சு.
டாக்டர் எப்படி எல்லாரும்
அப்பெல்லாம் அந்த கை நாட்டு வைத்தியம் கை வைத்தியம்னு சொல்லுவாங்கல்ல, நான் பார்த்தேன். எப்படி ஸ்கூல் ஜோன் கோஸ் நோ.
இருக்கிறத முழுசா நீ அனுபவிக்க.
நான் சிட்டில பிறந்தேன், நீ வில்லேஜ்ல பிறந்த. இனிமேல்
ஏங்க லைசன்ஸ் வாங்கியாச்சான்னு கேட்டாங்களே, பதில் சொன்னியா?
ரித்திகா தான் சிட்டிக்குள்ள போறச்சு.
ஏங்க
லைசன்ஸா? லைசன்ஸ் தான் எடுத்து வாங்கியாச்சு.
நீ சிட்டில போய், ஏ எங்க பாரு,
ஏசில தூங்குனீன்னா பெட்ல தூங்கு.
ஜம்முன்னு வாங்கியாச்சு.
நீ சிட்டில பிறந்தாலும் வில்லேஜ்ல பிறந்தாலும் நீ
அதான் கெத்த ஓட்டுறேன்.
ரெண்டு பேருமே ஒரே டைம்ல பாத்தீங்கன்னா லைசன்ஸ் வாங்கியாச்சு.
அண்ணா நகர் அண்ணா நகர் தான். ஏன் சொன்னா சொந்த ஊரு உனக்கு அண்ணா நகர் தான்.
ஆனா அந்த லைசன்ஸ் வாங்குற டைம்ல பாத்தீங்கன்னா எங்களுக்கு வந்து ரொம்ப பயமா இருந்துச்சு, என்னடா நம்ம பேரை கூப்பிடவே இல்லை அப்படிங்கிற மாதிரி.
ஆமா.
துர்கா, ரித்திகா ஒரு அமைதியாயிருச்சு பாரு சொன்னதுக்கு.
என்னது?
என்னது?
சிட்டில பிறந்தாலும் நீ எங்க பிறந்தாலும் நீ அண்ணா நகர் அண்ணா நகர் தான்.
ஆமா, அண்ணா நகர் தான் சொந்த ஊரு.
இல்ல, எனக்கு சிட்டி தான் சொந்த ஊரு.
உனக்கு அண்ணா நகர் தான். அங்கதான்.
கோயம்புத்தூர். நான் கோயம்புத்தூர்ல தான் பிறந்தேன்.
ஏ அங்க பாரு ரித்திகா,
நான் டாடி, நான் 3 வருஷம் அங்க இருந்தேன் தானே.
ஆமா.
அவனோட ட்ரெஸ் காமிங்க. ஃபங்க்ஷனுக்கு போகிறதுக்கு முன்னாடி டன் வந்து ட்ரெஸ் எடுத்துருக்கோம். அண்ணா எங்க? அண்ணா எங்க? போய் கூப்பிடு அண்ணாவா. வந்தது அண்ணாவா? கூப்பிடு
தம்பி வந்துரு, புடிச்சுக்கோண்டா.
ஆ அண்ணாவா?
அண்ணா. அண்ணா ஹாய் ஹாய் சொல்லு அண்ணாவுக்கு. ஹாய் சொல்லு. அங்கேருந்து வந்தோடனே அண்ணா அண்ணா அப்படிங்கிறா. சரி, இப்போ உனக்கு ட்ரெஸ் எடுக்கலாம். இப்போ நம்ம என்ன பண்றோம்னா ஃபங்க்ஷன்
இங்க பாரு, உன்னை விட பெரிய அண்ணாலாம் இங்க இருக்காங்க பாரு.
எங்கப்பா? அவனுக்கு ட்ரெஸ் எடுக்கிறாங்க. போ அம்மாட்ட போ. இப்படி போ, இங்கே போ, இங்கே போ, ட்ரெஸ் எடுக்கலாம்.
டேய் என்னடா போற டேய்?
ஆ பொம்மை வேணாம், ட்ரெஸ் எடுக்கலாம் வா. பொம்மை வேண்டாம், நம்ம ட்ரெஸ் எடுக்கலாம்.
தம்பிக்கு வந்து ட்ரெஸ் வேணாம், பொம்மை தான் வேணுமாம்மா.
பண்றா
So sad.
Hi.
திரும்ப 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 அங்க இருக்கிறதா இதுவா? அது என்ன சைஸ்
இந்த ரிஸ்வந்த குட்டி என்ன பாக்குறீங்க? என்னடா
நீங்க ரிஷன் நாக்கு வெளியே வெளியே நீட்டிட்டு இருக்கிறோம்.
பண்றியா நீ? அச்சா குட்டி அச்சா என்ன பாக்குற? என்னடா பாக்குற? டேய் என்ன பாக்குற? புச்சுக்கு புச்சுக்கு மாதிரி இருக்கே, புச்சுக்கு புச்சுக்கு.
இது இந்த மாதிரி பையன்.
டேய் இங்க வாடா. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா தம்பிக்கு ட்ரெஸ் வாங்க வந்திருக்கோம். ட்ரெஸ் வாங்கிட்டு போய் இது பண்ண போகிறோம்.
தம்பி வா.
காரில் போய் ட்ரெஸ்ஸு வாங்கி வச்சுட்டு
பாட்டு அதை வச்சுட்டு
தம்பி ரெண்டு பேரும் ஊசி போட்டுருவாங்க.
அப்புறமேட்டுக்கு வந்து அத்தை வீட்டுக்கு போயிட்டு படுத்து தூங்கிட்டு காலை விடிஞ்சு
ஊசி போட்டுருவாங்க.
அது போட்டு போடு.
வளகாப்பு பார்க்க போகிறோம். இதுதான் நடக்க போகுது.
தர்மன், இந்த ட்ரெஸ் வேணும்.
இதை உங்களை அப்டேட் கொடுக்குறது நான் எடுக்கிறேன். இனிமேல் என் பேர் ஷோபிகா கிடையாது, என் பேர் அப்டேட்டர் Updater updater updater.
இதுல எடுங்க.
Camera.
ஆ அப்படியா? எங்களை மட்டும் தான் எடுக்கிறோம், கடை எடுக்கல.
இவனை மட்டும் அவனை மட்டும் எடு, கடை எடுக்காது.
கடை எடுக்கல, எங்களை மட்டும் தான் எடுக்கிறோம். ஆ
மினி விளாக்ல எடுத்து பார்த்துக்கோ. இவனுக்கு பிறகு பாரு.
இங்கே பாரு.
சூப்பர் சொல்லு, சூப்பர் சூப்பர் சொல்லு, சூப்பர்.
சரி.
அப்படியே இந்த மினி விளாக் கொஞ்சம்
ம்
சிங்கிள் இந்த மாதிரி நிறையா இருக்கிற மாதிரிங்க. இது கொஞ்சம் நல்லா இருக்குல்ல?
ம்
ஏ சோபி, பாப்பா சைஸு இந்த 2 4 கொடுங்க.
உனக்கு என்னம்மா வேணும்?
எனக்கு பாவாடை சட்டை வேணாம்,
பாவாடை சட்டை வேணாம்மா.
பாவாடை சட்டை தான் உனக்கு எடுத்துட்டு வந்துருக்கேன். இந்த பிள்ளை வந்து சட்டை போட்டு போடாது, அதுதான் விஷயமே. ஆனா நான் போட வச்சிருவேன், அதுதான் நான். வேற எந்த ட்ரெஸ் எடுத்து சொல்றதுக்கு ஒரே ஆப்ஷனு, ஒண்ணு இந்த ட்ரெஸ்ஸே போடணும், இல்லை பட்டு போட போடணும்.
நான் இதே போட்டுக்கிறேன்.
இந்த ட்ரெஸ்ஸை நான் காலையில தண்ணியில் நனைச்சு போட்டுருவேன்.
பரவாயில்ல, நான் குளிர்லயே போட்டுக்கிறேன்.
ஏன் இத்திகா பட்டு போட போட்டாதான் இத்திகா பொட்டை பிள்ளை மாதிரி அழகா இருப்பா பாக்குறதுக்கு. நான் மென்டல் வேலையில இருந்தாலும்
பாப்பா அதை போட்டு போடு.
போட்டு போறதா?
நீ மாமா
இருங்கப்பா, நான் கண்ணாடி பார்த்துக்கிறேன்.
2 6
இந்த கலர் ட்ரெஸ்ஸு
இல்லைங்க, அந்த கலர் இல்லை, அதனால கோல்டு கலர் போட்டால் எல்லா கலர் ட்ரெஸ்ஸுக்கும் செட் ஆயிரும். என்ன பண்றது, கலர் இல்லையா? எல்லாம் ஃபேன்சி ஸ்டோர் போனாங்க.
அப்பா எப்படிப்பா இருக்கு?
நல்லா இருக்கு.
இங்க பாரு, இங்க பாரு.
இரு வரேன்.
நானும் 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 இங்க பாரு.
இப்போ காமி ஃபர்ஸ்ட்ல இருந்து.
ஏன் அவன் காலை வதைக்கணும்னு கீழே வந்துருவான் பாப்பா.
நானும் கவனி
அம்மா கவனம் இருக்கு, கவனம் இருக்கு, கவனம் இருக்கு.
சொல்றேன். ஃபர்ஸ்ட் நான் ஐஸ்கிரீம் எப்படி சொல்றேன்? ஃபர்ஸ்ட் நம்பர் 1, ஐஸ்கிரீமை திறந்த உடனே இதை இப்படி தூக்கி போடக்கூடாது.
ஓ என்ன மாதிரி
அப்புறமேட்டு 90s கிட்ட இருந்தா மட்டும்தான் நீங்க இப்படி பண்ண.
தொண்டை கட்டிக்க சொல்லி
ஏ அவன் தம்பி இப்படி அந்த பக்கம் விழுந்துருவான்.
சூப்பரா நக்கி சூப்பரா இருக்கும். இப்படி சாப்பிட்ட உடனே இதை இப்படி தூக்கி போடக்கூடாது. திரும்பவும் இப்படி வச்சு எடுத்தீங்கன்னா வரும்.
இவன் நான் பாருங்க,
அதையும் நக்கிட்டு டஸ்ட்பின்ல போட்டு அப்படியே ஸ்பூன் எடுத்து
ம்
லைட் அடிக்கணும் அழுவாம இருப்பான். என்ன ரீசன் நீங்க பாரு, முட்டைக்கண்ணு போட்டு பார்ப்போம் பாரு. எங்க அம்மா ஐஸ்கிரீம் சாப்பிடுது,
தம்பி உனக்கு வேணுமா ஐஸ்கிரீம் வேணுமா? உனக்கு வேணுமா?
அவங்க அம்மா ஐஸ்கிரீம் சாப்பிடுது. இவன் அவங்க அம்மா பாருங்க, இங்க ஒரு பெத்த தாய. நான் கேட்டா எங்க மாமா வாங்கி தருவாரு.
வாங்கி கொடுத்தாரா இல்லையா?
இங்கே பாரு, இங்கே பாரு. என்ன சாப்பிட்ற? என்ன சாப்பிட்ற? ஆ ஆப்பா.
அச்சு குஞ்சுல அறுவு குஞ்சுல ஐஸ்கிரீம் வேணுமா? ஐஸ்கிரீம் வேணுமா? ஆ
எப்படி பார்க்கலாம் பாரு.
வேணுமா?
எல்லாம் இவனை விட்டுட்டு போய் ஐஸ்கிரீம் சாப்பிட்டுட்டு இருக்காங்க. இவன் பொக்குன்னு வந்து கார்ல உட்காந்துட்டு இருக்கான். நீயும் பெரியம்மா தான்டா பாவம். நம்ம ரெண்டு பேத்துக்கு ஐஸ்கிரீம் சாப்பிட்டாவும். வந்துட்டாங்க வந்துட்டாங்க வந்துட்டாங்க. அங்க பாரு, பெத்த தாய் வரது பாரு. தாய்.
அதை ஓப்பன் பண்ணிவிடு.
நான் தான் சொன்னல வெளியில இருந்து ஓபன் பண்ண முடியலங்கன்ட்டு. தெரியுதா?
அப்படியா?
புளி சாப்பாட்டுக்கு ரெடி பண்ணிட்டு இருக்கோம். இந்தாம்மா. கெட்டி ஆயிடுச்சு போதுமா? இந்த பக்கம் வந்துரு. ஊத்துதா? பயங்கர சூடா இருக்கு. சரியான டேஸ்ட்னு சொல்லு வீடியோல. செம்ம டேஸ்ட். சரி என்னதான் பத்தல, ஊருக்காரங்களாம் பாப்பாங்க, பார்த்து பேசு. கேமரா கொதிச்சது போதுமா புளிப்பு?
போது போதும்.
ஏ இறக்கலாம். சரி ஏ லாவணி இறக்கலாம்ல. ஆஃப் பண்ணிட்டா?
அது எண்ணெய் திரிஞ்சு மேல வருதான்ப்பா.
இதான் திரிஞ்சிருச்சுடா. பாருமா, சுத்தி பாருமா. ஃபர்ஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா நம்ம புளி சாப்பாட்டுக்கு ரெடி பண்ணியாச்சு. அடுத்தது லெமன் சாப்பாடு. அதுக்கு செய்முறை காமிக்கிறேன்.
ஆ.
ஏ போதுப்புல, கெட்டி ஆயிடுச்சுடா. அதெல்லாம் ஏதோ பாக்குறது பாக்கட்டும். என்ன சொல்ல வர புரியல. அம்மா வந்தெல்லாம் சாமி கும்பிடுங்க.
ஒரு கோன் கூப்பிட்டு நின்று ரெண்டு பேரும் பிடிச்சி.
வளையல் போடுங்க.
ஓரமா வாங்க.
இன்னொரு ஆள் இன்னொரு ஆள்.
ரெண்டு பேரும் ஒண்ணா நின்னுங்க.
இன்னொரு ஆள். மஞ்சள் கலர் எடுத்து போடு.
பணம்.
அது நீ கழட்டினாதான் கோயில் இல்லைன்னா போகாது.
வளையல் போட முடியும்.
இருங்க.
எல்லாம் நாலு வளையல் கூட போட முடியாது.
அதுக்குதான் நானும் சொல்றேன். இப்ப நம்ம கழட்ட கூடாது, போட்டுட்டு கழட்ட கூடாது. அதுக்கு முன்னே
இந்த வளையல் இருக்குல்ல, இந்த வளையல் இருக்குல்ல,
வளையல் போட்டுட்டு.
அப்புறம் நான் கொடுத்தேன்.
சண்டை வந்துடாத.
கோகி வந்து பாருங்க.
சுடுதா?
ஆமா.
ம்.
ம் ம் மாமியார் சோறு ஊட்டி விடுறாங்க.
நான் தூரம் வந்துடலாம்ல?
வந்துடலாம், வேலை முடிஞ்சு.
இது மிச்சத்தை யார் பிடிக்கிறது?
ஓய், என்ன பண்ற?
நான் போட்டு வைக்க போறேன்.
ஏ, எடுக்கிற நீ போ.
ஆளாத்தெல்லாம் சுத்தலாதா?
பொட்டு வச்சுட்டு சுருதி போதும், வளையல் போட்டுரு. ஆ, பொறுமையா போட்டுரு சுருதி, லூஸா தான் இருக்கு, தாராளமா போடலாம். அப்பா அப்பா ஓகேம்மா, அப்படியே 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 இருங்க, அவ்வளோதான்.
கையில் அடிச்சிருக்கா, சும்மா நிற்க கூடாதா? இந்த வச்சுக்க, நான் சார்.
போட்டோ எடுக்கிறாங்க.
எடுக்குதா இல்ல?
வீடியோ ஆன் பண்ணிக்கோமா. வைங்க சந்தனம், கோய்க்கு வைங்க ஃபர்ஸ்ட். நெத்தியில் மட்டும் வைங்க.
அதுல இருந்து நல்லா மாத்திக்கலாம்.
எடுங்க, கோய்க்கு மாதிரி வைங்க. அங்க ஆரம்பி.
பெரிய ஆளுங்களும் வச்சுட்டாங்களா?
அம்மா நீ வருமா? நானும் கூட வரட்டா? நானும் கூட வரட்டா? நானும் கூட வரட்டா?
அம்மா, ஜூம் பண்ணி கரெக்டாக எடுத்துக்கம்மா. துணியெல்லாம் தெரியாத மாதிரி எடுத்துக்கோ.
எங்க வர?
அப்புறம்
அதில் சுத்தமெல்லாம் சாப்பாடு போட கொஞ்சம் ஊற்றி விட்டு.
இதெல்லாம் சுத்தியாச்சு. திரும்ப பசங்க சோறு.
ம்.
என்ன இருக்காங்க, ஆள் இருக்காங்க.
ஆ, இதோ அங்கே இருக்கிறது அப்படியே.
அப்படியே அப்படியே வா. இது அப்படியே அல்ல.
படம் எடுத்து ஊட்டுங்க. போய் பாலப்பாவுக்கு பொக்குன்னு போயிட மாட்டாங்க.
வடை.
ஓகேம்மாக்கு யாருமே உடத்தல கஷ்டமா இருந்தது.
வடை வரல. ம். அப்புறம் அலத்து எடுத்து சுற்றிடலாமா?
ஆளாத்தி கடைசியா சுத்திக்கலாம்.
ம்.
ஆறு.
இன்னும் ஆள் இருக்காங்க.
ம்.
பார்த்து வைக்கிறியா? கூட தான் பார்த்து வைக்கிறியா?
ஃபோன் பார்த்து வைக்கலாமா? சரியா?
ஆ.
ம், சுத்தலாம். இது பண்றது நான் இதுக்கு இவங்களை எழுப்பி விட்டுருங்க.
பாப்பா வர சொல்ல ஒரு பாடம் படிக்கிற அப்படியே.
வா சொல்லி போட்டோ எடுக்கலாம்.
பாப்பா சார் எங்க?
ரித்திகா, ஐயோ ரெண்டு பேரும்
நம்ம அப்பா கூட
சரி, வாங்க சாப்பிடலாம். அவ்வளோ மெனுமே யாரும் பண்ண மாட்டாங்க.
நல்லா சாப்பாடு போட்டு.
சின்ன குஞ்சு எங்க? ரிஷந்துமா எங்க? ரிஷந்துமா பாப்பா எங்க தூங்க வச்சுட்டு வந்திருக்கா?
மாம் சார், ஒரு ஓட்டு விட்டு விடு. ஆ, அப்படியே மாமாவுக்கு ஒரு ஓட்டு விட்டு விடு.
அந்த பாவனை வரணும்.
ஆ ஆ.
மாலை சொல்ல சின்ன மாலை.
அடிச்சிட்டியாப்ல?
சின்ன மாலை சொல்லணும்.
யாருக்கெல்லாம் பாயாசத்துல வடை தொட்டு சாப்பிட பிடிக்கும்னு கமெண்ட்ல சொல்லுங்க.